பரக்கத்துனா என்ன அப்படின்னா துனியாவுடைய தேவைகள் பூர்த்தியாகணும், நேரங்கள் தீனுக்கு செலவாகணும். இதுதான் பரக்கத்துன்றாங்க. நேரங்கள் ஃபுல்லா தீனுக்கு செலவாகணும். தீனுக்கு செலவு பண்ணக்கூடிய நேரத்துல அல்லாஹ் கொடுக்கிற ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பாருங்க, துனியாவுடைய தேவைகளும் பூர்த்தி ஆகணும். உதாரணம் சொல்லி காண்பிச்சாங்க, சகாபாக்களுக்கு அல்லாஹ் எப்படி பரக்கத்து கொடுத்திருந்தா அப்படின்னா, ஒரு சஹாபி அவங்க பிரயாணத்துல போறாங்க, பிரயாணத்துல போயிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய ஒரு மலஜலம் கழிக்கிறதுக்காக வேண்டி தூரத்துல ஒரு காட் ஓரமா போய் ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து மலஜலம் கழிக்கிறாங்க, சிறுநீர் கழிக்கிறாங்க, சிறுநீர் கழிக்கிறாங்க. சஹாபி சிறுநீர் கழிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்க ஓடக்கூடிய எலி இருக்கு இல்லைங்களா, எலி எலி வந்து ஒரு வெள்ளி நாணயத்தை வாயில கவ்விட்டு வந்து அந்த சஹாபியுடைய காலடி கீழே போடுது. அந்த சஹாபி அந்த வெள்ளி நாணயத்தை பார்த்துட்டு கீழே தள்ளி விட்டுட்டு சிறுநீர் கழிக்கிறாங்க. இந்த சைடு வேறு பக்கம் திரும்பி திருப்பி அந்த வெள்ளி அந்த எலி போய் இன்னொரு வெள்ளி நாணயத்தை வெள்ளி நாணயத்தை சில்வர் காயின் கொண்டு வந்து அந்த சஹாபியுடைய காலடியில போடுது. இதே மாதிரி பதினேழு தடவை பதினேழு காயினை கொண்டு வந்து சஹாபியுடைய காலடியில போட்டுச்சு. நம்மளுக்கு பாதியில ஏதாவது கடந்துச்சுன்னா எவ்வளவு சந்தோஷப்படுறோம் நம்ம, ஏதாவது கிடைக்குது அப்படின்னு. பாருங்க, அந்த சகாபியுடைய ஈமான் அல்லாஹ் தஆலா துனியாவுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுத்தான். துனியாவுடைய தேவைகளை அவங்களுக்கு பூர்த்தியானுச்சு. ஆனா அவங்ககிட்ட இருந்த ஈமானுடைய வலு பாருங்க, அந்த சகாபிய அந்த காயின்ல இருந்து பதினேழு காயினை எடுத்து ஒரு துணியில சுத்தி மஸ்ஜிது நபவியில நபி ஸல்லல்லாஹு அவங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சு ரசூலுல்லாஹ்ட்ட ஃபத்வா கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ், என்னுடைய உழைப்பு இல்லாம கீழே எனக்கு இந்த ஒரு எலி கொண்டு வந்து என் காலடியில போட்டிருக்குது, இதை நான் பயன்படுத்துவது எனக்கு ஹலாலா ஹராமான்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஃபத்வா கேட்டாங்க. சகாபாக்களுடைய ஈமான சாதுமலோ நாங்கள் உதாரணமா சொல்லி காட்டுறோம். அவங்கள்ட்ட எந்த அளவுக்கு ஈமான் இருந்துச்சு பாருங்க. துனியாவுடைய தேவைகளும் பூர்த்தியானுச்சு. தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வழி இது ஹலால்ல இருக்குதா ஹராம்ல இருக்குதா, அல்லாஹ் என்னைய பொருத்தத்தை நான் அடைஞ்சிக்குவானாங்கிறதுல ரொம்ப உஷாரா இருந்தாங்க. பாருங்க, நபிசாஸ்திரம் அவங்க சொன்னாங்க, நீங்க அந்த எலி தங்கி இருக்கக்கூடிய பொந்துல நீங்க சிறுநீர் கழிச்சீங்களான்னு கேட்டாங்க. இல்ல ரசூலுல்லாஹ் அப்படின்னு. அப்ப இது உங்களுக்கு பரிபூர்ணமான அல்லாஹ்வின் புறத்துல இருந்து ஹலால் ஆக்கப்பட்ட உணவு, இதை நீங்க பயன்படுத்தலாம் நபிசாஸ்திரம் அவங்க அனுமதி கொடுத்தாங்க. அன்பிற்கினிய அல்லாஹ்வே நல்ல இதுதான் சாது மௌலானா அவங்க நம்மளுக்கு பரக்கத்துங்கிறத நம்மளுக்கு விளக்கம் சொல்லி கொடுக்குறாங்க. பரக்கத்துனா என்னங்க, நேரங்கள் எல்லாம் தீனுக்கு செலவாகும், ஆனா துனியாவுடைய தேவைகள் எல்லாம் பரிபூர்ணமாயிட்டே இருக்கணும். பாருங்க, சகாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி அவங்க எதிர்பாராத புறத்துல இருந்து எல்லா நியமத்துக்களையும் அல்லாஹ் கொடுத்தான் அவங்களுக்கு. நம்மளுக்கு பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் நான் துனியாவுக்கு செலவு பண்ணா கூட துனியாவோட தேவை பூர்த்தி ஆகிறது கிடையாது. அதிகமான வருமானம் வந்தாலும் கூட துனியாவோட தேவைகள் பூர்த்தி ஆகிறது கிடையாது. துனியாவுடைய தேவைகள் பூர்த்தி ஆகாமலேயே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம நன்மைக்காக வேண்டி பேரு வெறுமனே பேருக்காக வேண்டி சில சதக்காக்களோ சில இபாதாக்களோ செஞ்சு இடைப்பட்ட நேரங்களில் தீனுக்கு செலவு பண்ணணும். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்படி கிடையவே கிடையாது. அல்லாஹ் தாலா இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லி காட்டுறாங்க, மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட நேரங்களும் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட உயிர் இருக்குல்ல, இந்த ரெண்டுமே அல்லாஹ் தாலா முன்னாடியே வியாபாரம் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. நான் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்குறேன்னு சொன்னா மலக்கு மலைகளை கூப்பிட்டு அல்லாஹ் தஆலா சொன்னா இந்த சொர்க்கத்தை நீங்க பெற்றுக்கொள்வதற்கு நீங்க தயாரான்னு கேட்டான். ஹமலகள் இன்சான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, மலைகள், விலங்கினங்கள், பூமியில உள்ள எல்லா படைப்பினங்களும் இந்த சொர்க்கத்தை நான் அடைஞ்சுக்கிறதுக்கு அல்லாஹ் கொடுத்த விலையை கொடுக்க முடியல யாராலையும். சொர்க்கத்துக்கு அல்லாஹ் ஒரு விலை வச்சான். அந்த விலை என்ன அப்படின்னா அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவு பண்ணணும். அல்லாஹ் கொடுத்த எல்லா விஷயத்தையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவு பண்ணணும். பாருங்க, உலகத்துல உள்ள எல்லா படைப்பினங்களும் இந்த அமானத்தை எடுத்துக்கிறதுக்கு ஒதுக்கிக்கிட்டாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், மனுஷன் மட்டும்தான் முன்னாடி வந்து யா அல்லாஹ் உன்னுடைய இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன், இந்த பொறுப்பை நான் செஞ்சு காட்டுறேன்னு சொன்னான். அல்லாஹ் தஆலா அந்த மனுஷனுக்கு அவனுக்கு சொர்க்கத்தை வியாபாரம் பண்ணா சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான். சொர்க்கத்துக்கு விலையாக அவனுடைய உயிரையும் அவனுடைய பொருளாதாரத்தையும் அல்லாஹ் வாங்கிக்கிட்டான். வாங்கிக்கிட்டு திருப்பி அல்லாஹ் மனுஷனை பார்த்து சொன்னா, உனக்கு துனியால ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்குது, அந்த காலத்தை கழிக்கிறதுக்கு இந்த உயிரும் இந்த பொருளும் உனக்கு தேவைப்படும். அந்த காலம் முடியிற வரைக்கும் திருப்பி நான் உன்னிடத்திலேயே கொடுக்கிறேன், இதை பயன்படுத்திக்கிட்டு மௌத்துக்கு பிறகு என்னிடத்துல கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறேன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார், அப்படி பண்ண வியாபாரத்தை நம்ம பண்ணிட்டு வந்திருக்கிறோம். நம்ம பண்ண வியாபாரத்துக்கு பாருங்க, சொர்க்கம் கன்ஃபார்ம் ஆயிருக்குது நம்மளுக்கு. ஆனா அதுக்கு நம்ம விலையாக கொடுத்த உயிரையும் பொருளையும் அல்லாஹ் தஆலா குறுகி அதுல நம்மளுக்கு எந்த ஓனர்ஷிப் எதுவுமே கிடையாது, சொந்தமே கிடையாது, கொடுத்துட்டோம் அல்லாட்ட. திருப்பி அதை பயன்படுத்திக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறான். மௌத்து வரைக்கும் இதை நம்ம பயன்படுத்துறோம், மௌத்துக்கு பிறகு அமானிதமா அல்லாஹ் கொடுத்துறோம். இதான் மௌலானா சொல்லி காண்பிச்சாங்க. பாருங்க, இதை இந்த நேரங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவாகிறதுல தான் பரக்கத்து இருக்கும். இந்த நேரத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவு பண்ணா அல்லாஹ் அதில் பரக்கத்து கொடுக்குறான். இதைதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காண்பிச்சாங்க. எப்ப இந்த ஈமானுடைய உழைப்பு மனிதர்களுக்குள்ளார இருக்குதோ, நேரங்கள், உயிர், பொருள் எல்லாத்தையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவாகிற இந்த உழைப்பு மனிதனுக்குள்ளார இருக்குதோ அப்போ வரைக்கும் மனுஷன் மனுஷனா இருக்கும். இந்த உழைப்பு இல்லாம போயிடுச்சுன்னா மனுஷன் விலங்கா போயிடுவான், மிருகமா போயிடுவான். எந்த அளவுக்கு மிருகமா போயிடுவான் அப்படின்னா, துனியால நம்ம காதால கேட்க முடியாத சம்பவங்கள் எல்லாத்தையும் நம்ம கேட்போம். இப்படி செய்யலாமா ஒரு மனுஷன் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு விஷயத்தை கேள்விப்படுறோம். ஒரு பச்சை குழந்தையை கற்பழிச்சாங்கன்னு கேள்விப்படுறோம். ஒரு ஒரு பெற்றோரை வந்து மகனை க-, கருணை கொலை செஞ்சாருன்னு கேள்விப்படுறோம். ரொம்ப அசிங்கமான விஷயங்கள். பக்கத்து வீட்டுல தான் வீட்டுல ஒரு குழந்தை மௌத்தா போயிருச்சு, பக்கத்து வீட்டுல ஒரு அண்டை வீட்டுக்காரர் அவர் குழந்தையோட கொஞ்சறாரு, நாகர்கோயில நடந்த சம்பவம். இந்த அம்மா அதை பொறுத்துக்க முடியாம அவங்க மட்டும் குழந்தைய கொஞ்சறாங்களே அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தைய சாக்கு மூட்டையில சுத்தி அந்த அம்மாவை கொலை பண்ணி தண்ணி தொட்டிக்குள்ளார போட்டாங்க. பாருங்க, மனுஷன் மனுஷனா இல்லாம போகக்கூடிய மாகூல் உருவாயிருச்சுன்னா அதுதான் நம்ம கியாமத்துன்னு சொல்றோம். கியாமத்து நாள் வந்துருச்சுன்னு சொல்றோம். யாருக்குமே ஹலால் ஹராம்ல முனி முக்கியத்துவம் இருக்காது. மனிதர்கள் இன்னொரு மனிதருக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல முக்கியத்துவம் இருக்காது. இதுதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காண்பிச்சாங்க. உங்கள ஒருத்தர் ஹராமான சம்பாத்தியம் பண்றீங்க அப்படின்னா, ஹராமான சம்பாத்தியம் அவரு எதுல வேணாலும் இருக்கட்டும், உயிரையும் பொருளையும் அல்லாஹ்வுக்கு நான் கொடுக்குறேன்னு ஒப்பந்தம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். இதை ஹராமான வழியில செலவு பண்ணி இதுல இருந்து வருமானத்தை கொண்டு உலகத்துடைய தேவைகளை பூர்த்தி செய்யறேன் அப்படின்னா இது முப்பத்தி ஆறு முறை விபச்சாரம் செய்யறதை விட பெரிய குற்றம் தான். முப்பத்தி ஆறு முறை விபச்சாரம் செய்யறதை விட பெரிய குற்றம் என்ன அப்படின்னா ஹராமான வருமானத்துல துனியாவுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காண்பிச்சாங்க, ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாம விட்டுட்டாருன்னா, ஹதீசுகள்ல சொல்லப்பட்டிருக்கு, ஒரு மனுஷர் இன்னொரு மனுஷனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாம விட்டுட்டாருன்னா முப்பத்தி ஆறு முறை விபச்சாரம் பண்றதை விட ரொம்ப கொடூரமான விஷயம் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாம விட்டாரு. ஹராமான சம்பாத்தியம் பண்றது முப்பத்தி ஆறு முறை விபச்சாரம் செய்யறதோட கொடியது. ஆனா இன்னொரு மனுஷனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாம விடுறது அந்த ஹராமான விஷயத்தை விட இன்னும் கொடூரமானது, விபச்சாரத்தை விட இன்னும் கொடூரமானது. முப்பத்தி ஆறு முறை விபச்சாரம் செஞ்சா என்ன பாவமோ என்ன தண்டனையோ ஹதீசுகள்ல சொல்லப்பட்டிருக்குதோ அதை விட கொடூரமானது ஒரு சகோதரன் இன்னொருக்கு சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாம இருக்கிறது. ஒரு விபச்சாரத்துக்கு என்ன தண்டனை சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க? அவங்கள உயிரோட கல்லால எறிந்து கொலை செய்யுங்க அப்படின்னா. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சகோதரன் இன்னொருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம எவ்வளவு குறை வச்சிடறோம் பாருங்க. ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளே உயர்ந்த கடமை என்ன? ஹதீசுகள்ல பேசிக்கான விஷயம் சொல்லப்பட்டுச்சு. அவர் நோயாளியா இருந்தாருன்னா நல்லா விசாரிங்க, அவர் கஷ்டத்துல இருந்தாருன்னா ஆறுதல் சொல்லுங்க, அவர் தும்முனார்னா பதில் சொல்லுங்க, அவர் தாவத்து கொடுத்தாருன்னா அன்பான முறையில கபூல் செய்யுங்க, அவரை பார்த்தீங்கன்னா சலாம் சொல்லி அவருக்காக வேண்டி முகமலர்ச்சியோடு அவர்கிட்ட பேசுங்க. இதெல்லாம் ஹதீசுகள்ல சொல்லப்பட்ட பேசிக்கான விஷயங்கள். இது எல்லாத்தையும் நபிசாசன எந்த ஒன்று சொல்லி கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, இன்னொரு சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடமை, முக்கியமான கடமை, கியாமத்துல அந்த கேள்வி கேட்கிற கடமை என்ன அப்படின்னா, மௌத்துக்கு பிறகு அவருடைய வாழ்க்கை சொர்க்கத்தை நோக்கி இருக்கும். மௌத்துக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில ஏதாவது கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா துனியால நம்ம வாழக்கூடிய காலங்களை உயிரும் பொருளும் நேரமும் எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா கேள்வி கணக்கு கொண்டு வந்துருவோம். பாருங்க, அல்லாஹ் தஆலா தன்னுடைய படைப்புகள் வீணாகிறத அல்லாஹ் விரும்பவே மாட்டான். சாது மூலம்னா அஞ்சாவதா சொல்லி காண்பிச்சான், தன்னுடைய படைப்பினங்கள் எந்த ஒரு படைப்பாளனும் தன்னுடைய ஒரு படைப்பு வீணாகிறத விரும்ப மாட்டான். கஷ்டப்பட்டு ஒரு பொருளை உருவாக்குறாரு, அந்த பொருளை அழிக்க விரும்ப மாட்டார் யாருமே. முழு நேரத்தை செலவு பண்ணியிருக்கிறார். ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங், ஒரு கார் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, ஒரு மிஷினை உருவாக்குறாங்க, அதுக்கு உயிர் பொருள் தியாகம் எல்லாத்தையும் போட்டு உழைப்பு கொடுத்திருக்கிறார். அந்த பொருள் வீணாகிறத விரும்ப மாட்டார். அதே மாதிரி பாருங்க, மனுஷனை படைச்ச இந்த அல்லாஹ் தஆலா இந்த மனுஷன் நரகத்தை கொண்டு போய் விரு போய் சேர்றதையோ நரகத்துல கஷ்டப்படுறதையோ அல்லாஹ் விரும்புறது கிடையாது.
இந்த மனுஷனை நரகத்துல இருந்து காப்பாத்துறதுக்கு அல்லாஹ் தஆலா சில பொறுப்புகளை கடமைகளை முஸ்லீம் மனிதர்களாக வாழக்கூடிய நமக்குள்ளார அல்லாஹ் கொடுத்துருக்காங்க. இதான் பாருங்க, நம்மளை சார்ந்த சமுதாயம், நம்மளை சுத்தி நம்மளுடைய மனைவி, நம்முடைய உறவுகள், நண்பர்கள், நம்ம மஹல்லால யார் இருக்கிறா, முஸ்லீம் உம்மத்து சமுதாயம், முஸ்லீம் சமுதாயத்தை தாண்டி இன்னும் எத்தனையோ மாற்று மத சகோதரர்கள் எல்லாரும் மனிதர்களா இருக்கிறாங்க. எல்லாருமே யாராவது ஒருத்தவங்களுடைய ஜனாசா அவர் தொழுகை இல்லாம ஹராமான வருமானத்துல போறாரு, ஜனாசாவை எடுத்துட்டு போறாங்கன்னா இது மனசு இவ்வளவு கஷ்டம் பாருங்க. நபிசாஸ்லம் அவங்க உள்ள ஈரக்குலையை கடிச்சு சாப்பிட்ற அளவுக்கு பெரிய கஷ்டமா உணர்ந்தாங்க நபிசாஸ்லம். ஒரு யூதனுடைய ஜனாசா போகும் பொழுது எந்திரிச்சு அழுதாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி ஒரு கபருக்கு போறாரு, நாம் நபியா இருக்கும் பொழுது ஈமான் இல்லாம போறாருன்னு சொல்லி அழுதாங்க. சகாபாக்கள்ல யாராவது ஹராமான வருமானம், யாராவது ஹராமான வருமானத்துல யாராவது கொடுக்கல் வாங்கல யாராவது முன்பின் இருந்துச்சுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜனாசா வச்சிருக்கும் பொழுதே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவர்கிட்ட உள்ள மனப்பிரச்சனையை போக்கி பொருளாதாரத்தில் உள்ள கஷ்டங்களை போக்கிட்டு மன்னிச்சுட்டேன்னு சொன்னதுக்கு பிறகுதான் ஜனாசா தொழ வச்சாங்க. ஒரு தாய்க்கும் மகனுக்கும் உள்ள மனஸ்தாபத்துல களிமா வராம இருந்த ஒரு ஒரு பணியாளருக்கு தாயை கூப்பிட்டு ஒரு நெருப்பை மூட்டை சொன்னாங்க. அந்த நெருப்புல உங்க பிள்ளை தூக்கி போடுறேன்னு சொன்னாங்க. அந்த அம்மா சொன்னாங்க வேணான்னாங்க. அப்ப அந்த நபிசாஸ் அந்த அம்மாட்ட கேட்டாங்க, இந்த நெருப்புல உங்க புள்ள உழுவுறதே விரும்ப மாட்டேங்கிறீங்களே, மௌத்துக்கு பிறகு நரகத்துல போய் உழுவுறதை நீங்க எப்படி விரும்பிப்பீங்க? அவர் மேல உள்ள மனஸ்தாபத்தை நீங்க மன்னிச்சு அவரை நான் மன்னிச்சுட்டேன்னு நீங்க சொல்ல வேணாமா நபிசாஸ் அவங்க கேட்டாங்க. இதுதான் தாவத் தப்லீகுடைய பேசிக்கான விஷயம். சாது மௌலானா சொல்லி காமிச்சாங்க. இதுதான் ஒரு உண்மையான முஃமினுடைய நிய்யத். இதுதான் மௌத்துக்கு முன்னாடி என்னை சுத்தி உள்ள மாஹூல் அல்லாஹ் தஆலா எனக்கு என்ன பொறுப்பு கொடுத்திருக்கிறானோ இந்த பொறுப்பை உணர்ந்து கொண்டு நானும் அல்லாஹ் என்னன்னு விளங்கணும், அல்லாஹ் யாருங்கிறத நானும் விளங்கணும். அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் நபிக்கு சொல்லிக் கொடுத்தான், அல்லாஹ் யாருங்கிற தன்மையை அல்லாஹ் தஆலா விளக்கி கொடுத்தான். இப்ராஹிம் நபி எப்படிப்பட்ட நபிங்க? அல்லாஹ்வுடைய திக்ரு கேட்டாலே முழு சொத்தை எழுதி கொடுப்பான். அல்லாஹ் அல்லாஹ்வை பத்தி பேசுறதை கேட்டாலே எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருவான். ஒருத்தர் யார் மேல அன்பு நிறையா வச்சிருக்கிறாரோ அவங்கள பத்தி பேசுனா நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷமாகும். புள்ள மேல அன்பு நிறையா வச்சிருக்கிறேன், புள்ளை யாராவது பார்த்து உங்க புள்ள நல்ல புள்ளைன்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமாகும். என் மனைவி மேல அன்பு வச்சிருக்கிறேன், என் பெற்றோர்கள் வந்து நல்ல மனைவி உனக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமாகும். பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நம்ம துனியா மேல வச்சிருக்கிற முஹப்பத்துக்கு இவ்வளவு மனசை பறி கொடுக்கிறோமே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் மேல அன்பு வச்சாங்க. எவ்வளவு பெரிய அன்பு! மலக்குமார்கள் அல்லாஹ் சபதம் எடுத்துட்டு வந்தாங்க. இப்ராஹிமுடைய அன்பு உண்மையானதாங்கிறத சோதிக்கிறதுக்காக வேண்டி ரெண்டு மலக்கு மனிதர்கள் உருவத்துல வந்தாங்க. இப்ராஹிம் நபியுடைய வீட்டுக்கு முன்னாடி தஸ்பீஹ் சொன்னாங்க. சுபஹானதில் முல்கி வல் மலக்கூத் சுபஹானதில் இஸ்ஸத்தி வல் அலமத்தி வல் குத்ரத்தி வல் கிப்ரியாயி வல் ஜபரூத். அல்லாஹ் தவிர வேற யாரும் கிடையாது அப்படிங்கிறத அழகான வார்த்தைகளை கொண்டு வர்ணிச்சு சொன்னாங்க. வீட்டுக்குள்ளார இருந்த இப்ராஹிம் நபி அல்லாஹ்வை பத்தி இந்த மாதிரி தஸ்பீஹ் அப்பதான் முதல் தடவை கேள்விப்படுறாங்க. இவ்வளவு அழகான வார்த்தைகளை அல்லாஹ் வர்ணிக்கிறது. வெளியில ஓடி வந்து அந்த அவங்க ரெண்டு பேரை கூப்பிட்டு கேட்டாங்க, நீங்க என்ன சொன்னீங்க எனக்கு திருப்பி சொல்லுங்க அப்படின்னா.
அந்த ரெண்டு மனித உருவத்துல இருந்த மலக்கு சொன்னாங்க, நான் திருப்பி சொல்றதா இருந்தா எனக்கு நீங்க என்ன பகரம் கொடுப்பீங்கன்னு கேட்டாங்க. இப்ராஹிம் நபி சொன்னாங்க, இதோ நீங்க கண்ணால பாக்குற இந்த ஆட்டு மந்தையை நீங்க எடுத்துக்கோங்க, எனக்கு அந்த தஸ்பீகை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. ஆட்டு மந்தையை எடுத்துக்கிட்டு தஸ்பீகை சொல்லி கொடுத்தாங்க. இப்ராஹிம் நபி வாயில உச்சரிச்சு பாக்குறாங்க, அல்லாஹ்வை பத்தி இவ்வளவு அழகான தஸ்பீக், அவங்க ஈமான் எவ்வளவு இருந்துச்சு பாருங்க. திருப்பி அவங்க மனசு இன்னும் நிறையல, திருப்பி கேட்கறாங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க, என் காதால கேட்கணும் அல்லாஹ்வை பத்தி தஸ்பீக். திருப்பி என்ன பகரம் கொடுப்பீங்க அப்படின்னா எல்லா துனியாவுடைய ஒட்டகம், வீடு, சொத்து எல்லாத்தையும் கொடுத்தாங்க. கடைசியில கேட்டாங்க, இன்னும் எனக்கு கேட்கணும், எனக்கு ஆசையா இருக்குன்னு. இப்ராஹிம் நபிட்ட திருப்பி என்ன பகரம் கொடுக்குறீங்க? இப்ராஹிம் நபி சொன்னாங்க, என்னுடைய மௌத்து வரைக்கும் நான் உனக்கு அடிமையா இருக்கேன், நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன், என்னை நானே அடிமையாக்கி கொள்றேன், எனக்கு அந்த அல்லாஹ்வுடைய தஸ்பீகை சொல்லிக் கொடுங்க, கேட்கணும்னு ஆசையா இருக்குங்க. இவ்வளவு ஈமான் கொண்ட இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் தஆலா ஈமான சொல்லி கொடுத்தான். மறுபடியும் இப்ராஹிம் நபியை பார்த்து சொன்னா, நாலு பறவையை பிடிச்சிட்டு வாங்க. பறவைகளை பிடிச்சிட்டு வந்து அறுத்து நாலு பறவைகளுடைய கறியும் ஒன்னோட ஒன்னா கலந்து போயிடும். ஒன்னோடு ஒன்னா கலந்து அந்த முழு இறைச்சியும் நாலு குவியலாகும். நாலு திசையில உள்ள மலையினுடைய உச்சியில நாலு குவியலை வச்சுட்டு வாங்க. வச்சுட்டு வந்து சும்ம ஜஅல் அலா குல்லி ஜபலின் மின்ஹுன்ன ஜுஸ்ஆ சும்ம துஉ உன்ன யத்தீனக சஅயா. இப்ப நீங்க உங்க இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு அல்லாஹ்வுடைய வல்லமையை கொண்டு உயிர் பெற்று வான்னு சொல்லுங்க. அந்த நாலு பறவைகளும் அவை அவைகளுடைய இறைச்சியோடு ஒன்று இணைந்து உருவத்தோடு திருப்பி உங்களிடத்துல வரும் இப்ராஹிம் நபியே. ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்ல. இப்ப தெரிஞ்சுக்கங்க அல்லாஹ்வுடைய சக்தி என்னன்னு இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் தஆலா ஈமான சொல்லிக் கொடுத்தான். ஏங்க அல்லாஹ் இப்ராஹிம் நபிக்கு ஈமான சொல்லிக் கொடுக்கணும்? நம்மளை சுத்தி மாஹூல் இல்லை அப்படின்னா இந்த ஈமான் நம்மள்ட்ட இருந்து போயிடும். நம்மளை சுத்தி அந்த ஈமானுடைய மாஹூல் இல்லைன்னா நம்ம எதை பார்க்கறோமோ, எதை பேசுறோமோ, எதை பத்தி யோசிக்கிறோமோ, எந்த மாஹூல்ல இருக்கிறோமோ, இன்னைக்கு உள்ள மாஹூல் பாருங்க குஃபருடைய மாஹூல், குஃபுர்ல கொண்டு போய் விட்டுரும். அல்லாஹ் தஆலா இந்த மாஹூலை உருவாக்கி சொல்லி கொடுக்கறதுக்காக வேண்டி நமக்கு ஈமானுடைய பாடத்தை சொல்லி கொடுத்தா நம்மளை சுத்தி மாஹூலை உருவாக்குங்க, ஈமானை பலப்படுத்துங்கன்னு சொன்னாங்க. சில முயற்சி செய்யலாங்களா பாருங்க. நம்ம வீடுகள்ல நம்ம பேசக்கூடிய பேச்சு ஈமானுடைய பேச்சா இருக்கும். அது நம்முடைய மனைவியா இருக்கலாம், நம்ம குழந்தைங்களா இருக்கலாம், நம்ம அத்தா அம்மாவா இருக்கலாம், சகோதரனா இருக்கலாம், கடைவீதியில ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஸ்கூல் படிக்க காலேஜ் படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். எந்த இடத்துலையும் நம்ம எதை அதிகமா பேசுறோமோ, உடல் உறுப்புகள் எதுல அதிகமா ஈடுபடுதோ அதனுடைய தாக்கத்தை உள்ள எடுத்துக்கணும், உள்ள எடுத்துக்கிறதனுடைய தாக்கத்தை பாருங்க. சக்கராத்துடைய நிலைமையில எத்தனையோ பேருடைய பேசக்கூடிய நிலைமைகள் சொல்லி காட்டுறாங்க பாருங்க. முசஃபர் நகர்ல இருந்து ஒரு ஜமாத் வந்து சொன்னாங்க, சக்கராத்து ஹால்ல ஒருத்தர் படுத்திருக்கிறாரு, பக்கவாதம், கை கால் எதுவுமே வேலை செய்யல, உடல் உறுப்புகள் எதுவுமே அவர் கண்ட்ரோல் இல்லை, முழுசா படுத்து கிடக்கிறாரு. ஆனா தஸ்பீ மணி கையில கொடுத்தா மட்டும் ஆட்டோமேட்டிக்கா கையை இப்படி தஸ்பீ உருட்ட ஆரம்பிச்சு, கைக்கு எந்த அசைவும் கிடையாது. டாக்டர்கள் சொல்றாங்க இந்த கையில அசைவே கிடையாது, செயலை இழந்துருச்சுங்கிறாங்க கை.
துனியாவோட எந்த விஷயங்களும் அந்த சைகை கையை அசைக்க கூட முடியல. ஆனா தஸ்பீ மணியை கையில கொடுத்தா கையை மட்டும் தஸ்பீ மணியை உருட்டிட்டே இருக்கு. பாருங்க, உடல் உறுப்புகள் எதை அதிகமா செஞ்சு பழகுதோ அதனுடைய தாக்கம் உள்ள எடுத்துக்கும். பாருங்க, நம்ம டெய்லி என்ன மாகுள்ள எதை பத்தி பேசுறோமோ, எதை கேட்கிறோமோ, எதை யோசிக்கிறோமோ, என்ன மாகுள்ள இருக்கிறோமோ அதுதான் நம்முடைய சக்கராத்துடைய நிலைமையில நம்ம ஈமானுடைய தரனை அதுதான் உறுதி செய்யுது. அதனால நம்மளை சுத்தி மாகூலை உருவாக்கணும். மாகூல் இல்லாம நம்ம என்னதான் தொழுதாலும் இபாதத் செஞ்சாலும் நைட்டு ஃபுல்லா அல்லாட்ட நின்று தொழுதாலும் நம்மளை சுத்தி மாகூல் ஈமானுக்கு மாற்றமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ஈமானை விட்டு வெளியில போயிடுவோம். அல்லாஹ் அந்த மாகூலை விட்டு பாதுகாப்பானாக. நம்மளை சுத்தி எல்லாரையும் சகாபாக்களுக்கு அல்லாஹ் எப்படி மாகூலை கொடுத்தானோ அப்படி ஒரு மாகூலை கொடுப்பானாக. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்வாங்க, வாங்க அல்லாஹ் ரசூலை பத்தி பேசி ஈமான் அதிகரிச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. அதுதான் அதுதான் பாருங்க, எல்லாரும் ஓடி வந்து பள்ளிவாசல்ல உட்கார்ந்து அல்லாஹ் ரசூலை பத்தி பேசுனாங்க, ஈமான் அதிகரிச்சாங்க. நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது பாருங்க. அதே மாதிரி உங்களை சகோதரனை கூட்டிட்டு வாங்க, பள்ளிவாசல்கள் உட்கார வைங்க, அல்லாஹ் ரசூலை பத்தி பேசுங்க. அதுக்கு நம்ம கஸ்துன்னு ஒரு அமல்ல செய்யணும். கூட்டிட்டு வர பள்ளிவாசலுக்குள்ள ஒருத்தவங்க அல்லாஹ்வை பத்தி பேசுறாங்க, ஒருத்தவங்க அல்லாஹ்வை பத்தி கேட்கறாங்க. பாருங்க, கஸ்துன்னு நம்ம அந்த முறைகளை செய்யணும். இதே மாதிரி பாருங்க, வீடுகளுக்குள்ளார நம்ம ஆண்கள் எத்தனையோ விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், பெண்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. பாருங்க, பெண்களுக்கு ஒரு மாகூலை உருவாக்குங்கன்னாங்க, தாலிமுடைய மாகூலை கொண்டு வாங்க, உட்காருங்க, வீட்டில் உட்கார வச்சு தாலிம் கிதாபுகள்ல பெண்களுக்கு உண்டான விஷயங்களை சொல்லி காட்டுங்க. சகாபி பெண்மணியுடைய வரலாறு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த பெண்மணிகள் சகாபாக்களுக்கு அந்த சம்பவங்களை சொல்லி காட்டுங்க. அந்த பெண்மணிகள் அவங்களுடைய மனசு பரிபூர்ணமா அதில் நிறைஞ்சி இருக்கும். அல்லாஹ் சந்தோஷமான மாகுலை கொடுப்பான். பாருங்க, நம்ம தாலீமை உருவாக்குறது வீட்டில். அதே மாதிரி நம்ம மஹல்லா இருக்கக்கூடிய கஸ்துகள்ல முடிஞ்ச அளவுக்கு பங்கீடு செய்யணும். அஞ்சு ஆறு நாட்கள்ல நம்ம துனியாவுக்கு செலவு பண்ணோம். சகாபாக்களுக்கு சொல்லி காண்பிச்சாங்க. துனியாவுடைய எல்லா பகுதிகளுக்கும் போய் உழைப்பு செஞ்சாங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு சகாபாக்கள் போனாங்களோ திருப்பி நபிகிட்ட வந்து தன் உள்ளத்துல சிகிச்சை செஞ்சாங்க. வெளியில இருந்த மாவுள்ள ஈமான்ல குறை வந்துடும், கடைவீதிகள்ல இருப்பாங்க சகாபாக்கள். அல்லாஹ் ரசூலுடைய சிந்தனை உள்ளத்துல இருந்து குறையிற மாதிரி தெரிஞ்சா ஓடி வந்து திருப்பி நபி ஸல்லல்லாஹு அவங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்து அல்லாஹ் ரசூலை பத்தி அவங்க கேட்டு விளக்கம் பெற்றுக்கொண்டு உள்ளத்துக்கு சிகிச்சை பண்ணிட்டு போவாங்க. பேட்டரி எப்போ குறையுதோ சார்ஜ் ஏற்றிட்டு போனாங்க. அதே மாதிரி பாருங்க, ஆறு நாட்களா துனியால உளுந்து முழுந்து செய்யறோம். ஏழாவது ஒரு நாள் நம்முடைய மாகுள்ள மஹல்லாவுடைய கஸ்துல பங்கீடு செஞ்சு அல்லாஹ் ரசூலை பத்தி பேசி தன் சகோதரருடைய நிலைமைகளுக்காக வேண்டி துவா செய்ய கடமைப்பட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் செஞ்சுக்கிறாங்களா? அதே மாதிரி முக்கியமான விஷயம் பாருங்க, டெய்லி நம்மளுடைய மஹல்லாக்கள்ல பள்ளிவாசல்கள்ல மஸ்ஜித்வார் ஃபிக்ரில் கலந்து கொள்ளணும். மஸ்ஜித்வார் ஃபிக்ரில் சகா ஹதீசுகள்ல சொல்லப்படுது, அல்லாஹ் ரசூலை பத்தி யார் கவலை கொள்றாரோ அதனுடைய பிரதிபலன் எப்படி வருதுன்னா முழு உலகமும் கலிமா சொல்லி தீனுக்கு வரணும்னு எதிர்பார்க்கறது கிடையாது. அல்லாஹ் ரசூலை பத்தி யாராவது கவலைப்படுறாங்க, துனியா இப்படி நம்மளை சுத்தி உள்ள ஒருத்தர் சகோதரர் இப்படி ஹராமான வருமானத்துல இருக்கிறாரு, அவர் எப்படி மௌத்துக்கு முன்னாடி அவர் பள்ளிவாசல மாறணுமேன்னு சொல்லி கவலைப்படுறாரு. ஆனா அல்லாஹ் தஆலா அதனுடைய தாக்கத்தை எப்படி உருவாக்குறான் பாருங்க. ஈமான் இல்லாத ஒரு உள்ளத்துக்கு அல்லாஹ் தஆலா ஈமானை கொடுக்க கூட தயாராகும். முஸ்லீமா இல்லாத ஒரு நபருக்கு முழுசா ஈமான கொடுக்க தயாராகும். ஈமான் இல்லாத உள்ளத்துக்கு ஈமான கொடுக்க தயாராகிறப்ப ஏற்கனவே ஈமான் உள்ள உள்ளத்துக்கு அல்லாஹ் தஆலா நல்ல மாகூல் அல்லாஹ் ஏன் கொடுக்க மாட்டான்?
அதனால மஸ்ஜித் ஃபிக்ரில் கலந்து கொண்டு அந்த சமுதாயத்துக்காக வேண்டி துவா செய்ய நம்ம கடமைப்பட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் செஞ்சுக்கலாங்களா? அல்லாஹ் தஆலா எதை படித்தோமோ அதன்படி அமல் செய்யற பாக்கியத்தை தந்தருள்வாங்க.
Hi சொல்கிறேன்.